Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தமிழரசன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம தமிழரசனுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் குமார் வந்து பார்த்தீங்கன்னா தமிழரசனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ தமிழரசனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Tamilarasan. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா திருமதி ஜெயா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யசோதா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திஷானி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு தினேஷ், அம்மா திருமதி ஷாலினி அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா நாகராஜன், தாத்தா திரு பூபாலன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருமதி வசந்தி அவர்கள் சார்பாக and best wishes for Surya and Kavi வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா காமாட்சி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க son Siva, Bala, Siva, Mani and best friend Divya and இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி பிரவீனா வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா இனியல். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு அருண், அம்மா திருமதி பிரியா, அண்ணன் ஈஸ்வர் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது தங்க முருகன். ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு விஜய் பாஸ்கர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க மனைவி திருமதி கீதா அவர்கள் சார்பாகவும் மற்றும் மகன்கள் சூரிய பிரகாஷ், சங்கீத், முத்துக்குமார் அண்ட் மாப்பிள்ளை திரு ரமேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் கே கே எம் நண்பர்கள் அண்ட் மாப்பிள்ளைகள், அண்ணன்கள், தம்பிகள் மற்றும் மாமன்கள் அண்ட் காட்டூர் நண்பர்கள் மற்றும் கே கே சாமி டிராவல்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ஆனந்த் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மனைவி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆனந்த் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாய் சரண். சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க அண்ணன் ஷர்வின் மற்றும் அவங்க மச்சான் மிதுன் மற்றும் தயான்ஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா முன்னாள் பேரூராட்சி தலைவர் மற்றும் அஇஅதிமுக பேரூர் கழக செயலாளர் திரு சி ஜே குமார் அண்ணன் அவர்களும் மற்றும் அவங்க தம்பி சி ஜே திரு மனோகர் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குமே எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி பாப்பாத்தி அவர்கள் சார்பாகவும் மற்றும் பச்சை முத்தம்மாள் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பிரேமா அவர்கள் சார்பாக, சுதா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க தம்பி சி ஜே சுரேஷ் அவர்கள் சார்பாக அண்ட் ஸ்வேதா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மனைவி திருமதி சிவகாமி அவர்கள் சார்பாக மற்றும் திருமதி கவிதா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மகன் அரவிந்த் அவர்கள் சார்பாக மற்றும் அஸ்வந்த் ஆதித்யா மற்றும் அவங்க மகள் அதித்தி மற்றும் அஸ்வதி சக்தி அபர்ணா மற்றும் மருமகன் பிரேம்நாத் அவர்கள் சார்பாக மற்றும் பேரன் பிரணாத் ஆதித்யா மற்றும் அமர்நாத் ஆதித்யா மற்றும் அக்கா அண்ணன் தங்கச்சி அண்ட் கலையரசி வைத்தியலிங்கம் அவர்கள் சார்பாக அண்ட் கலைமணி சரஸ்வதி அவர்கள் சார்பாக மற்றும் கலைவாணி சரஸ்வதி அவர்கள் சார்பாக மற்றும் பன்னீர்செல்வம் அவர்கள் சார்பாக மற்றும் அன்பழகன் அய்யனன் அவர்கள் சார்பாக மற்றும் செல்வம் செந்தில் அவர்கள் சார்பாக, பிரியா மதன்குமார் சுகந்தி அவர்கள் சார்பாக மற்றும் கோபாலா கண்ணன் பிரியங்கா கலையரசு அவர்கள் சார்பாக மற்றும் ஜீவா ரவீந்திரன் மணிகண்டன் அவர்கள் சார்பாக, சதீஷ் மணிகண்டன் அவர்கள் சார்பாக, விக்னேஷ் ஸ்ரீநாத் அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ராம சுப்பிரமணியன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அக்கா சுகன்யா அவர்கள் சார்பாக, அண்ணன் ராஜ்கன் அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி திருமதி காளி செல்வி அவர்கள் சார்பாக மற்றும் காளி செல்வியில் ஆல் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அர்ஷத் ஆதவ். சேவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சேவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா L and D staff and Guna June நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாண்டி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது எஸ்கே மோனிகா கணேஷ் மற்றும் மேனகா மோகன் மணி மற்றும் மாமா அத்தை ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டிம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.